இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 16ல இருந்து 12 வாழ்க்கை பாடங்கள், 12 Life Lessons from Psalm chapter 16. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்திலும் தேவன் நமக்கு என்ன வாழ்க்கை பாடங்களை கொடுத்திருக்கின்றார் அப்படின்றத பார்த்துட்டு வரோங்க. தேவன் வந்து நம்ம இப்படிதான் இருக்கணும்ட்டு விரும்புறாரு இல்லைங்களா? உலகத்தார் போல நம்ம வந்து இருக்கக்கூடாது. நமக்குன்னு சர்டன் பிரின்சிபல்ஸ் இருக்குதுங்க. தேவனை போல நம்ம எல்லா விஷயத்திலயும் பெர்ஃபெக்டா இருக்கணும்ட்டு அவர் வந்து விரும்புறாரு. அதனாலதான் இவ்வளோ பாடங்களை தேவன் நமக்கு வைத்திருக்கின்றார். நம்ம Bible படிக்கும் போது தேவன் நம்ம கிட்ட பேசுறாருன்னு நினைச்சுட்டு தான் அங்க படிக்கணும். அப்பதான் வந்து அது நல்லா நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், அதுல வந்து பிரயோஜனம் இருக்கும். லைஃப்ல சில விஷயத்த நம்ம வந்து அப்ளை பண்ணணும் இல்லைங்களா? வெறைய வந்து தேவனை துதிச்சு பாடுற பாடல்னு மட்டும் இதுல இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஆவிக்கு பிரயோஜனமான விஷயங்கள் இதுல இருக்குதுங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதை தான் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த அதிகாரத்துல முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனை நம்ம நம்பணும்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு தேவனை நம்புறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு இருக்கணும் சரிங்களா? நம்மளுடைய டேலண்டை நம்பக்கூடாது, நம்மளோட படிப்பை நம்பக்கூடாது, சொந்தக்காரங்களை நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ப வேண்டியது தேவன். எனக்கு ஒத்தாசை எங்க வரும்? பர்வதங்களுக்கு நேராக நான் என்னுடைய கண்களை வந்து உயர்த்தி பார்க்கிறேன்ட்டு சொல்றாருங்க சங்கீதக்காரர். அப்போ எங்கத்துல இருந்து ஒத்தாசை வருதுனாக்கா பரத்துல இருந்து வருது. நமக்கு வேற எங்கத்துல இருந்து வருது இல்லைங்க சரிங்களா? இந்த உலகத்துல நம்மளுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ண கூட அந்த ஹெல்ப் யார் மூலியமா வருதுனாக்கா தேவன் மூலியமா தாங்க. தேவன் தாங்க அந்த காரியத்தை செய்யறாரு. வாழ்க்கை செய்யறது தேவன் தான். நம்ம லைஃப் வந்து சுபிக்ஷமா இருக்குதுனாக்கா அதுக்கு ஒரே காரணம் தேவன் மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை தான். எவ்வளோ நம்புறோமோ அவ்வளோ நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்க. சகோதர சகோதரி, சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பாக்கலாங்க. Psalm chapter 16 verse 1.
தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன்.
பாத்தீங்களா, உங்களை மட்டும் தான் நான் நம்பி இருக்கிறேன், என்ன நீங்க தான் காப்பாத்தணும்ன்றாருங்க. அவரு தான் நம்மளுக்கு அடைக்கலம், அரணான கோட்டை இல்லைங்களா? எல்லாமே அவரு தான். இப்போ தாவீது யாரை நம்பி அவ்வளோ பெரிய போர்கள் செய்தார்னாக்கா தேவனை நம்பிதான். தேவனை நம்பிதாங்க ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாருங்க. அவர் லைஃப்ல எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேமிலியோடய வந்துச்சு, ஏராளமான போராட்டங்கள் வந்துச்சுங்க இல்லைங்களா? ஆனாலும் தேவன் மேல நம்பிக்கையா இருந்தாரு. கோலியாத்த போய் அவர் வந்து வீழ்த்திருந்தே தேவன் மேல வைத்திருக்கின்ற நம்பிக்கைனால தாங்க. அவர்கிட்ட பலன் இருக்குது, அடிச்சிடலாம் அப்படின்ட்டு இல்லாம இல்லைங்களா? சோ நம்ம தேவன் மேல நம்பிக்கையா இருந்தேன்னு வச்சுங்களேன், அதை விட பெரிய ஆசீர்வாதம் நம்ம லைஃப்ல இல்லைங்க. சுயத்தை நம்பு சுயத்தை நம்புன்னு இந்த உலக சொல்ல நம்மளுக்கு. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க. தேவனை நம்பணும், அதுக்கப்புறம் தான் மத்த எல்லா விஷயமும் நம்ம லைஃப்ல இல்லைங்களா? The confidence what we have in God is very very important, brothers and sisters. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாடம், தேவன் ஒருத்தர் தான் நல்லவர். இது இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. நல்ல போதகர் என்னும் போது என்ன பார்த்து ஏன் நல்ல போதகர்ன்னு சொல்ற, தேவனை தவிர யாருமே நல்லவங்க இல்லையே அப்படின்ட்டு. அப்படின்னா இயேசு கிறிஸ்து நல்லவர் இல்லைன்ட்டு அர்த்தம் இல்லைங்க. அவர் வந்து எப்போதுமே தேவனை உயர்த்துறாரு.
சரிங்களா? அவரோட பிதாவை தான் மகிமைப்படுத்துறார். சோ நம்மளும் அதே மாதிரிதான் பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் எப்போதுமே நல்லவர், அவர் செய்யறதெல்லாம் நல்லது இல்லைங்களா? அவரோட வழிகளெல்லாம் நியாயம். அவரை போல நல்லவர் யாரும் கிடையாதுங்க சகோதர சகோதரி. எப்போதுமே நம்ம நலனுக்காக யோசிக்கிறது இந்த உலகத்துல நம்மளோட அப்பா அம்மானாக்கா, பரலோகத்துல நம்மளுடைய தேவன் இல்லைங்களா? நம்ம அப்பா அம்மா கூட சில சமயம் நம்மளை மறந்துடலாம், ஆனா தேவன் மறக்க மாட்டாருங்க. சொந்த குமாரனே நமக்காக கொடுத்தவர் நம்மளுடைய தேவன். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம பாக்குறோங்க. Psalm chapter 16 verse 2.
நான் கர்த்தரிடம் சொல்கிறேன், நீயே என் ஆண்டவர், உன்னை விட்டு வேறு எனக்கு நன்மை இல்லை.
பாத்தீங்களா? அவரை விட்டு நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. தேவன் நம்ம லைஃப்ல இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு குட்டும் இருக்காது நம்ம லைஃப்ல இல்லைங்களா? அவரால தான் வந்து நம்ம செம்மையான வழியில நடக்க முடியும். அவரால தான் எல்லா ஆசீர்வாதங்களும். அவரே இல்லாமல் ஒரு விஷயம் கூட நம்ம லைஃப்ல நல்லது நடக்கவே நடக்காதுங்க. God is very very important இல்லைங்களா? God கூட நம்மளுக்கு இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு அவர்கிட்ட நம்ம க்ளோஸா இருக்கிறோம், அவருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தேவன் எப்போதுமே நல்லவர் இல்லைங்களா? அவரோட வழியில நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே நன்மையாக செய்வார் தேவன். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வாழ்க்கையில வச்சுக்கிறோம். நம்மளை சுத்தி எல்லாமே தெய்வீக மக்களை வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து நல்வழியில நடக்கும் சகோதர சகோதரி. தாவீது ராஜா அப்படிப்பட்ட சில மனிதர்களை அவர் சுத்தி வச்சுட்டு இருந்தாரு இல்லைங்களா? அவங்களுடைய ஆலோசனைகளை வந்து கேட்டாரு. நம்ம யாரோட ஆலோசனைகளை கேட்கிறோம்? உலக ஆலோசனை கேட்கிறோமா? தெய்வீக மக்களின், தேவனோட பரிசுத்தாவி பெற்ற மக்களோட ஆலோசனை கேட்டா நம்மளுடைய வாழ்க்கை செம்மையா இருக்கும் சகோதர சகோதரி, சரிங்களா? ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேட் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கும். நெகட்டிவான பீப்புள் கூட நம்ம வந்து இருந்தோம்னு வச்சுங்களேன், நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் தான் வரும். தெய்வீக மக்களோட இருந்தோம்னு வச்சுங்களேன், பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ், காட்லி இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நம்ம வாழ்க்கையில வரும். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 3வது வசனம் நம்ம வந்து பார்க்கலாங்க. Psalm chapter 16 verse 3.
பூமியிலுள்ள பரிசுத்தவான்களும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய்.
ம் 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 பாத்தீங்களா? அவரோட மனமகிழ்ச்சி எங்க இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, பூமியில் உள்ள பரிசுத்தவான்கள் கூட. இப்ப நம்மளுடைய மனமகிழ்ச்சி யார் கூட இருக்குது? உலகத்தார் கூட இருக்குதா? அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா காடுக்கு அகேன்ஸ்டா இருக்குங்க அவங்களோட பழக்க வழக்கம். அவங்க கிட்ட போயிட்டு நம்ம மனமகிழ்ச்சியா இருக்க முடியுமா? அதே தேவனோட மக்கள் கூட இருந்தா நம்மளுக்கு பிரயோஜனம் உண்டுங்க. ஒரு எடிஃபிகேஷன் இருக்கும், ஒரு கரெக்ஷன் இருக்கும், ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா? நம்ம தவறான வழியில நடக்கும் போது நம்மள சீர்திருத்துவாங்க. தேவன் வந்து சீர்திருத்துவார். இப்ப தாவீது ராஜாக்கு ஒரு சீர்திருத்தல் இருந்துச்சுங்க. நாதன் மூலியமா என்ன பண்றாருங்க, நீதான் அந்த மனிதன் சொல்லிட்டு அவரை மன திரும்ப வைக்கிறாருங்க. இது இந்த மாதிரி மக்கள் நம்ம சுத்தி வச்சுக்கணுங்க சகோதர சகோதரி. அந்த ஹியூமிலிட்டி நம்ம கிட்ட இருக்கணும் இல்லைங்களா? நாலாவது பாடம் நம்ம பார்க்கும் பொழுது, பொய்யான தேவர்களுக்கு பின்னாடி நம்ம போறது, தவறான வழியில நம்ம நடந்தால் நம்மளோட முடிவு அழிவா தான் இருக்கணும் இல்லைங்களா? அது எந்த விதத்துல வேணாலும் வரலாம். இப்ப பொய்யான தேவர்கள்னும் போதே நம்ம நினைக்கலாம், நம்ம தேவனை தவிர வேற யாரையும் வணங்குறது இல்லையா? நம்ம சில சமயம் நம்மளே வந்து கடவுள் போல எண்ணலாங்க இல்லைங்களா? நம்மளோட அழகை வந்து அதிகமா நம்ம ஆராதனை செய்தோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ஐடல் வர்ஷிப் பண்றோம்னு தான் அர்த்தம். பொருளாசை இருந்தா அதுவும் வந்து விக்கிரகாராதனை தான். மத்தவங்களோட பொருள் மேல ஆசைப்பட்டோம்னு வச்சுங்களேன், அதுவும் விக்கிரகாராதனை தான். ஏன்னா அதன் மேல ரொம்ப ஆசை இருக்குது நமக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அதுதான் தேவன் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாருங்க. சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம் நம்ம பார்க்கலாங்க. சாம் சாப்டர் 16:4ல.
அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும்.
ம் ம் ம்
அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன்.
ம்
அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்க மாட்டேன்.
பாத்தீங்களா? அந்நியர் தேவர்களுடைய வழியில நான் போக மாட்டேன், என்னோட வாயினால உச்சரிக்க மாட்டேன் அப்படின்றாருங்க. ஒரு காலமும் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்றார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களோட எக்ஸாம்பிளை பார்த்தா கூட, எங்களுடைய தேவன் எங்களை காக்க வல்லவர், அவர் எங்களை காப்பாத்த போனாலும் சரி, நாங்க வந்து எங்களோட வாயினால வேற தேவனை என்ன பண்ண மாட்டோம், ஆராதிக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம இருக்கணுங்க. இந்த உலகத்துல கெட்டு போகிறதுக்கு தேவனோட ஸ்தானத்தை வந்து வேற ஒருத்தங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏராளமான வழி இருக்குதுங்க இல்லைங்களா? அது நமக்கே தெரியாது. நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப நாடுவோம், அதை ரொம்ப ரொம்ப love பண்ணுவோம், அது நம்மளோட லைஃப்ல காடா இருக்குங்க. சில பேருக்கு வயிறு வந்து கடவுள்னு இருக்குது வசனம் இல்லைங்களா? தேவனோட ஸ்தானத்தை யாருக்குமே வந்து நம்ம தரக்கூடாதுங்க சகோதர சகோதரி. அப்படி கொடுத்தா வச்சுங்களேன், நம்மளோட லைஃப் ரொம்ப சாரி முடிஞ்சிடுங்க. அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற விஷயத்துல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கணுங்க. ஏராளமான ஆசீர்வாதங்கள் கொடுத்திருப்பாருங்க. தினந்தோறும் நம்மளுடைய தேவைகள் அனைத்தையுமே தேவன் வந்து சந்திக்கிறார், கைவிடுறது இல்லை. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிக்க கூடாது. மத்தவங்களோட லைஃப்பை வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தேவை, நமக்கு எது முக்கியம் அப்படின்றது தேவன் நல்லாவே தெரியும். அதுல வந்து எந்த ஒரு குறையும் தேவன் வந்து வைக்க மாட்டார். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா எல்லாத்தையும் தேவன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா? நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி உணர்வு உள்ளவர்களா இருக்கணும். தேவனுக்கு நன்றியை செலுத்தணுங்க இல்லைங்களா? தேவையில்லாத யோசனைகளை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவான தாட்ஸ் வந்துச்சுனாக்கா நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப மிசரபிள் ஆயிடும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை எண்ணி பார்க்கணும் சகோதர சகோதரி. சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 5வது வசனம், சாம் சாப்டர் 16:5.
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர்.
ம் ம்
என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர்.
பாத்தீங்களா? என்னோட சுதந்திரம் யாரு? கர்த்தர்ன்றாரு. நம்மளுக்கும் கர்த்தர் தான் சுதந்திரமா இருக்கணும் இல்லைங்களா? நம்மளுடைய சொத்துக்களோ இல்லைங்களா, நிறைய இடத்துல சைட் வாங்கியிருக்கலாம் இல்லைங்களா, நகைகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், அது நம்மளுடைய சுதந்திரம் கிடையாது. அது காப்பாற்ற போறது இல்லை.
தேவன் தான் நம்மளோட சுதந்திரம். எப்போதுமே தேவனை நம்மளுடைய சுதந்திரமா வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். அவர் தான் நம்மளுடைய ட்ரெஷரா இருந்தா நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை சகோதர சகோதரி. ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து சரியான வாழ்க்கை வாழணும்னாக்கா தேவனுடைய கைடன்ஸை தான் நாடணும். தேவனுடைய வழிகள் தான் சரியான வழி, அவருடைய வழிகாட்டுதல் தான் சரி. மத்த எல்லா வழிகாட்டுதலும் தவறு இல்லைங்களா? யாராவது நம்ம கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணா வேதத்துக்கு புறம்பா இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கணுங்க. அப்படி இருந்தா அதை ஏத்துக்கவே கூடாது. அது யார் சொன்னாலுமே சரி, தேவனுடைய அட்வைஸ் தான் ரைட் இல்லைங்களா? இது வந்து சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalm chapter 16 verse 7.
எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களில் என் உள்ளந்தரங்கள் என்னை உணர்த்தும்.
பாத்தீங்களா? நைட் டைம்ல வந்து உணர்த்துதான் இல்லையா? அவருக்கு கவுன்சிலிங் எங்கத்துல இருந்து வருது? தேவனிடத்துல இருந்து வருதுங்க. வேற எங்கேயுமே வந்து அவருக்கு கவுன்சிலிங் வரல. தேவனுடைய பிள்ளைகள் இடத்துல இருந்து வருது. நல்ல கவுன்சிலிங்கை வந்து நம்ம ஏத்துக்கணும், தவறான கவுன்சிலிங்கை வந்து விட்டுடணும் இல்லைங்களா? Bible உக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. ஒரு ஒரு வசனமும் நம்மளுக்கு ஒரு கவுன்சில் தான் இல்லையா? ரைட்டான கவுன்சிலிங் வந்து தேவனிடத்துல இருந்து நமக்கு வரும். ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில வந்து மையமா யாரு இருக்கணும்? Our center of life should be God. Always it should be God. தேவனை தவிர நம்மளுடைய வாழ்க்கையில சென்டரா யாருமே இருக்கக்கூடாதுங்க. யாரையும் வைக்கக்கூடாது. அது நம்ம மனைவியா இருக்கலாம், மக்களா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அவங்கள வந்து வைக்க கூடாதுங்க. தேவனை தான் வந்து சென்டரா, தேவனை வந்து சென்டரா வைத்தா நம்ம லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப பிளெஸடா இருக்குங்க சகோதர சகோதரி. இதை பத்தி நம்ம சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கலாம். Psalm chapter 16:8.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பரியாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
பாத்தீங்களா? அவர் வந்து என்னோட வலது பாரிசத்துல இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுறதில்லைன்றாரு. நம்மளோட லைஃப் வந்து ஷேக் ஆகாம இருக்கணும், பயப்படாம நம்ம இருக்கணும் இல்லைங்களா? எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கணும்னாக்கா தேவனை நம்மளுடைய வலது பாரிசத்துல வைக்க வேண்டும். அதாவது தேவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், தேவனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எல்லா டிசிஷன்ஸும் வந்து வேதத்தின் அடிப்படையில எடுக்கணும், தேவனோட நாமத்தை வந்து மகிமைப்படுத்தணும். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனோட மகிமைக்கென்றே நம்ம செய்யணும். அப்போ நம்ம வந்து அசைக்கப்பட வந்தா இருப்போம் சகோதர சகோதரி. எட்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மெய்யான சந்தோஷம், மகிழ்ச்சி. வெளிரங்கமான மகிழ்ச்சியும் சரி, மனதுக்குள்ள இருக்கின்ற அந்த மெய்யான மகிழ்ச்சியும் சரி, எல்லாமே தேவனிடத்துல இருந்து மட்டும்தான் வரணும். இந்த உலகத்துல சந்தோஷம் இருக்குது இல்லைன்ட்டு இல்லைங்க, அது வந்து டெம்பரரி, கொஞ்ச காலம். ஆனா தேவனிடத்துல இருந்து வருது பாருங்க சந்தோஷம், அது வந்து பெர்மனன்ட்டுங்க, அதுக்கு அழிவே கிடையாது. சரிங்களா? சோ இதுக்குதான் வந்து நம்ம நாடணுங்க சகோதர சகோதரி. இது வந்து சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம், Psalm chapter 16:9.
ஆகையால் என் இருதயம் பூரித்து என் மகிமை களிகூர்ந்து என் மாம்சம் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும்.
ம் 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 பாத்தீங்களா? அவரோட மனது பூரித்து களி கூறுகிறதுதான். தேவனிடத்துல இருந்தா அந்த களி கூறுதல் அவருக்கு வருதுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு தேவனிடத்துலங்க. இயேசு கிறிஸ்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா தேவனுக்குள்ள அவ்வளவு மன மகிழ்ச்சி. அப்போஸ்தலனாகிய பவுல் ரிஜாய்ஸ் இன் the Lord என்றாருங்க. மனமகிழ்ச்சியா இருங்கள்ன்ட்டு ஜெயில இருந்து சொல்றாரு அவரு. ஜெயில இருந்தா கூட தேவனுக்குள்ள ஒரு மனமகிழ்ச்சி அவருக்கு இருக்குதுங்க. மனதளவுல நம்ம எப்போதுமே தேவனுக்குள்ள சந்தோஷமா இருந்தோம்னு வச்சுங்களேன், பாவம் செய்கின்ற எண்ணம் நமக்கு வராது இல்லைங்களா? அந்த ஜாய வந்து தேவனிடத்துல இருந்து வேற எங்கேயா நம்ம தேடினா தான் அந்த பாவம்ன்ற எண்ணம் வருத்துங்க. தேவனுக்குள்ள நமக்கு சந்தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பாவம் செய்கின்ற எண்ணம் நமக்கு அறவே வராது. ஒன்பதாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எப்போதுமே நம்மளை கைவிட மாட்டார். சில சமயம் வந்து அப்படி நமக்கு தோணலாம், ஆனா ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் நம்ம கண்ணீரை எல்லாத்தையும் வந்து அவரோட துருத்தியில வந்து சேகரிச்சு வச்சிருக்கிறார். நம்மளுடைய ஜெபத்தை கேட்கின்றார். சில ப்ராப்ளம்ஸ் நம்ம லைஃப்ல வருது அவரோட அனுமதினாலதான். இதனால நம்மளை வந்து அவர் பியூரிஃபை பண்றாருங்க, ஒரு பெட்டர் பர்சனா மாத்துறாருங்க, நம்மளோட விசுவாசத்துல ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனா மாத்துறாருங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம தவறான எண்ணத்துல பார்க்க கூடாது. தேவன் நம்மளை கைவிடலைங்க. தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்மளை நேசிக்கின்றாரு, நமக்காக எப்போதுமே சிந்திக்கிறது தேவன் ஒருத்தர் தாங்க. சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். Psalm chapter 16 verse 10.
என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர்.
பாத்தீங்களா? ஆத்மாவை நாங்க பாதாளத்துல விட மாட்டாரு. இப்ப இயேசு கிறிஸ்து மரித்தது எல்லாருக்கும் என்னங்க ஒரு கெட்ட செய்தி மாதிரி தெரியும், ஒரு துக்கமான செய்தி மாதிரி தெரியும். ஆனா அதுல ஒரு விக்டரி இருக்குதுங்க, ஒரு வெற்றி சிறந்தார் தேவன். மரணத்தை வந்து விழுங்கிட்டாருங்க. எவ்வளவு பேர் வெற்றி. அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயும் சில பிரச்சனைகள் வரும்போது ஏன்னா இந்த மாதிரி ஆயிட்டு இருக்குது, நெகட்டிவான்ட்டு நெகட்டிவா பாசிட்டிவா மாத்துறதுதான் நம்மளுடைய தேவன் இல்லைங்களா? நம்மளுடைய அழிவை காண ஒட்டாருங்க தேவன். நம்ம இன்னைக்கு மறிக்கலாம் இல்லைங்களா? ஆனா ஒரு புது மேனியில, அழிவில்லாத ஒரு மேனியில நம்ம வந்து எந்திரிப்போங்க இயேசு கிறிஸ்து வரும்போது. இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம். அந்த மாதிரி ஒரு பெரிதான திட்டத்தை வந்து தேவன் வைத்திருக்கின்றார். 10வது பாடம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கைக்கு தேவையான உண்மையான பாதையை தேவனால மட்டும்தாங்க காட்ட முடியும். இந்த உலகத்துல வந்து ஏராளமான பிலாசபர்ஸ் இருக்கிறாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய புக்ஸ் வந்து சேல் ஆகுது. How to be a successful person, how to be a motivational person, how to become a millionaire, இந்த மாதிரி ஏராளமான புக்ஸ் வந்து சேல் ஆகுது இல்லைங்களா? ஜனங்க அது பின்னாடி தான் போறாருங்க, ரொம்ப ரொம்ப ஃபேசினேட் ஆகுறாங்க. ஆனா அது முக்கியம் இல்லைங்க. அது எங்கேயுமே நம்மளை வந்து கூட்டிட்டு போகாது, நித்திய ஜீவனுக்கு நம்மளை கூட்டிட்டு போகாதுங்க இல்லைங்களா? நம்மளுக்கு தேவையான வழிகாட்டுதல் வேதத்துல மட்டும் தான் இருக்குதுங்க. தேவன் வந்து அவருடைய ஊழியக்காரங்க மூலியமா நம்ம கிட்ட பேசுறாரு, வழிகாட்டுறாருங்க. பரிசுத்த ஆவியின் மூலியமா நமக்கு வந்து வழிகாட்டுறாருங்க. இதை தான் வந்து நம்ம சூஸ் பண்ணணும். வேற வழியில நம்ம போனோம்னு வச்சுங்களேன், அழிவுக்கு தான் வந்து நம்ம போக வேண்டியதா இருக்குங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரிவுபடுத்துவீர்.
பாத்தீங்களா? எங்கன்னா சொல்றாருனாக்கா, ஜீவ மார்க்கத்தை எனக்கு நீங்க வந்து காட்டுறீங்க அப்படின்ட்டு சொல்றாரு. அந்த ஜீவ மார்க்கன்றது தேவனால மட்டும்தான் காட்ட முடியும். இயேசு கிறிஸ்து தான் அந்த வழி.
ஜீவனத்துக்கு போனோம், நித்திய ஜீவனுக்கு நம்ம போனோம்னாக்கா இயேசுதான் ஒரே வழிங்க. அடுத்த பாடம் நம்ம பார்க்கும்போது அந்த மனமகிழ்ச்சி, சந்தோஷம் முழுமையா எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தேவனுடைய பிரசன்னத்துலதான். வேற எங்குமே கிடைக்காதுங்க. தேவன் கிட்டதான் அந்த ஃபுல்னஸ் ஆஃப் ஜாய் இருக்கு. சகோதர சகோதரி, சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல பார்க்கலாம். Psalm chapter 16 verse 11.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய
பாத்தீங்களா? பரிபூர்ண ஆனந்தம் எங்க இருக்குதுங்க? அவருடைய சமூகத்துல பரிபூர்ண ஆனந்தம், ஃபுல்னஸ் இல்லைங்களா? அந்த ஜாய வந்து இங்க நிறைய பேர் தேடுறாருங்க. மெடிடேஷன் பண்ணா கிடைச்சிடும் இல்லைங்களா? துருவம் போனா கிடைச்சிடும், மலைகள்ல போயிட்டு தனியா இருந்தா கிடைச்சிடும், ஹிமாலயஸ் போனா கிடைச்சிடும், அங்க போனா கிடைச்சிடும்ட்டு நினைக்கிறாங்க. இல்ல, தேவன் கிட்ட மட்டும் அது கிடைக்குங்க. தேவனுடைய சமூகத்துல மட்டுமே கிடைக்குங்க. அதுக்கு ஈடு இணையே இல்லைங்க சகோதர சகோதரி. 12வது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நித்திய இன்பங்கள் தேவனிடத்துல காத்திருக்குதுங்க, இந்த உலகத்துல கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து லைஃப் ரொம்ப ஷார்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு மறிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. அந்த நித்திய பேரின்பத்தை இங்கே பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அது முடியாதுங்க இல்லைங்களா? நம்மளும் அதே மாதிரி எண்ணம் கொண்டு இருந்தா நம்மள மாதிரி ஃபூலிஷ் யாருமே இருக்க முடியாது. நித்திய பேரின்பங்கள் தேவனிடத்துல மட்டும்தான் உண்டு. இது எப்ப நமக்கு கிடைக்கும்னாக்கா, நம்ம வந்து இயேசு கிறிஸ்து கூட பரலோகத்துக்கு ஏறி போகும்போது தேவனுடைய சமூகத்துல அந்த நித்திய பேரின்பம் எப்போதுமே இருக்கும், நித்திய நித்தியமா இருக்குங்க சகோதர சகோதரி. இந்த உலகன்றது டெம்பரரி, இது நித்தியம் கிடையாதுங்க இல்லைங்களா? இந்த உலகம் எதற்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னாக்கா, தேவனுக்கு உண்மையாக இருப்பதற்கு. எந்த அளவுக்கு தேவனுக்கு நம்ம உண்மையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நித்திய இன்பங்கள் நமக்கு பரலோகத்துல வைத்திருக்கிறாருங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பரியாசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
பாத்தீங்களா? எங்க இருக்குது நித்திய பேரின்பம்? அவருடைய வலது பாரிசத்துல. அங்க போனாதான் நம்ம நித்திய பேரின்பங்க சகோதர சகோதரி. இந்த லைஃப்ன்றது டெம்பரரி. நம்மளுடைய குடியிருப்பு எங்கங்க? பரலோகத்துல இருக்குது. அதற்காக தான் நம்ம வந்து போராடணும். அதற்காக இங்க நம்ம எவ்வளவு பாடு பண்றோமோ அந்த அளவுக்கு நித்திய பேரின்பம் தேவனுடைய வலது பாரு நமக்கு கிடைக்கும். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுகளுக்கும் நன்றிங்க. Thank you so much. Amen.